السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிடுவான்: என் அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் நபியை கேட்டால் நிச்சயமாக நான் சமீபமாகவே இருக்கின்றேன் என்பதாக கூறுங்கள். பிரார்த்தனை செய்பவரின் பிரார்த்தனைக்கு அவர் பிரார்த்தித்தால் நான் விடையளிக்கின்றேன் என்பதாக அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு, அவர்கள் கேட்டால் என்னிடமே கேட்கட்டும், என்னையே நம்பட்டும், அப்பொழுது அவர்கள் நேர்வழி அடைவார்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிடுவான். பொதுவாக ஒரு மனிதன் படைப்பினங்களிடம் கேட்பதை விட படைத்தவனிடத்தில் கேட்பது சால சிறந்தது என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நமக்கு சுட்டி காண்பிக்கின்றான். ஏனென்றால் படைத்தவனிடத்தில் கேட்டால் அல்லாஹ் அதற்கு தோதுவாக அனைத்தையும் இந்த மனிதர்களுக்கு வழங்குவான். படைப்பினங்களிடம் கேட்பதின் மூலமாக சில ஏமாற்றங்களும் ஏற்படலாம், அதன் மூலமாக பல கவலைகள் துக்கங்கள் ஏற்படலாம். அதனால் நீங்க என்ன செய்யுங்க, கேட்பதை வல்ல இறைவனிடத்துல கேளுங்கள் என்பதை நமக்கு வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா குறிப்பிட்டது மட்டுமல்லாமல் கீழ் காணக்கூடிய ஒரு வரலாற்று குறிப்புகளும் நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலும் பைஹக்கி என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம பார்க்கிறோம். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஒரு நாள் நான் வாகனத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் அமர்ந்திருந்தேன். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னிடத்துல சிறுவரே அல்லது மகனே, எனது அருமை மகனேன்ட்டு ரெண்டு விதமான வார்த்தைகளை போடுறாங்க அந்த ஹதீஸ்ல. எனது அருமை மகனே, உமக்கு சில வார்த்தைகளை நான் கற்றுத் தருகின்றேன். அல்லாஹுவின் கட்டளைகளை பேணிக்கொள், அல்லாஹ்வுடைய கட்டளையை நீ பேணிக்கொள், அல்லாஹ் உம்மை பாதுகாப்பான். அல்லாஹ்வுடைய கட்டளை எப்ப நாம் பேணி பாதுகாக்கின்றோமோ அப்பொழுது இறைவனுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கப்பெறுகின்றதாக இருக்கின்றது. அல்லாஹ்வின் கட்டளையை பேணிக்கொள்ளும், அல்லாஹ் உமக்கு உதவுவான் அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயமா சொல்றாங்க. எப்ப அல்லாஹுக்கு நம்ம கட்டுப்படுகின்றோமோ அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான், உதவி செய்யக்கூடியவனாக இருப்பான் என்பதாக சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்றாங்க, எதை கேட்டாலும் அல்லாஹ்விடமே நீ கேட்பீராக, உதவி தேடினால் அல்லாஹ்விடமே உதவி தேடு என்பதாக இந்த விஷயங்களை சொல்லிவிட்டு அறிந்து கொள், மக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஏதாவது ஒரு பொருள் கொண்டு வந்து உமக்கு பயன் வழங்க வேண்டும் என்பதாக நாடினாலும் கூட அது அல்லாஹினுடைய நாட்டத்தை கொண்டே தவிர அது நிகழாது என்பதை சொல்லிவிட்டு, ஊரே ஒன்று கூடி மக்கள் எல்லாம் ஒன்று கூடி உமக்கு ஒரு இடையூறை தர வேண்டும், ஒரு தீங்கிழைக்க வேண்டும் என்பதாக நாடினாலும் கூட அது இறைவனுடைய நாட்டம் இல்லாமல் என்ன செய்யாது, நடக்காது. அவர்களால் எந்த ஒரு இடையூறையும் கொடுத்து விட முடியாது அப்படிங்கிறத ஒரு உபதேசமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு விட்டு, எழுதுகோல் உயர்த்தப்பட்டு விட்டது, ஏடுகள் காய்ந்து விட்டது, தக்தீர் என்னும் விதி ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அதனால் அல்லாஹ் உங்களுக்கு எதை நாடுகின்றானோ அது நிச்சயம் நடக்கக்கூடியதாக இருக்கும். அல்லாஹ் உங்களுக்கு எல்லா விதத்திலும் பாதுகாப்பானவனாகவும் இருக்கின்றான், உதவி புரியக்கூடியவனாகவும் இருக்கின்றான் அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு இவ்வாறு உபதேசம் செய்தார்களாம். ஒரு கதை ஒன்று சொல்வார்கள், மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு தரக்கூடிய ஒரு விஷயம். ஒரு அரசர் ஒரு அரசர் காட்டு வழியாக செல்கின்றார். அப்படி காட்டு வழியாக பயணித்த பொழுது வழியில் ஒரு மனிதரை பார்க்கின்றார். உண்ண உணவின்றி, உடுத்த உடையின்றி, குளிரை தாங்கும் கம்பளி போர்வையின்றி இருக்கும் ஒரு மனிதரை பார்த்து அந்த அரசர் சொன்னாராம், எனது ஆட்சியில் இப்படி ஒரு மனிதரா?
இவரது தேவையை பூர்த்தி செய்வதாக வாக்கு கொடுத்து அந்த இடத்தை விட்டும் என்ன செய்கின்றார், சென்று விட்டார். என்னுடைய பணியாளர்களை நான் என்ன செய்யறேன், உங்களுக்கான உதவிகள், உண்ண உணவு, உடுத்த உடை, குளிரை தாங்கக்கூடிய, வெயிலை தாங்கக்கூடிய ஒரு கம்பளி மறைவிடத்தை நான் தருகின்றேன் என்பதாக அனுப்புவதாக சொல்லிவிட்டு அந்த அரசரும் சென்று விட்டார். இந்த மனிதரும் எல்லாவற்றையும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து எவ்வித ஒரு உதவியும் வராதது கண்டு கடைசியாக அவருடைய இறுதி நிலையில ஒரு கடிதத்தை எழுதி வைக்கின்றார். ஒரு கடிதத்தை எழுதி வைக்கின்றார். அரசரே, இவ்வளவு காலமாக உணவின்றி இருந்தேன், இவ்வளவு காலம் நான் பசியோடு இருந்தேன், உண்ண உணவில்லாமல் இருந்த பொழுது பசி என்பதை நான் உணரவில்லை. ஏன்னா எனக்கு அதுதான் நிலைமை அப்படிங்கிறத நான் வந்து சகித்து கொண்டு அதற்குண்டான ஒரு தயாரிப்புகள்ல நான் இருந்து கொண்டிருந்தேன். அப்பெல்லாம் எனக்கு பசி தெரியவில்லை. நமக்கு எப்பொழுதும் இதுதான் நிலை அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு எனக்கு பசி தெரியவில்லை. ஆனால் எப்போது நீங்கள் உண்ண உணவு தருகின்றேன் என்பதாக சொன்னீர்களோ அன்றிலிருந்து பசியை உணர்ந்தேன், சிரமத்தில் ஆழ்ந்து விட்டேன். நமக்கு உணவு வரப்போகின்றது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு பசியை ஏற்படுத்தி விட்டது என்பதாக அந்த மனிதர் அந்த கடிதத்தில் எழுதியிருந்தார். அதே போன்று அடுத்ததாக எழுதுகின்றார், அரசரே, உடுத்த ஆடையின்றி இருந்தேன், அப்போதெல்லாம் அந்த வெப்பத்தினுடைய தாக்கம் அறியாது இருந்தேன். அந்த வெப்பத்தினுடைய தாக்கம் எனக்கு அவ்வளவு ஒன்றும் பாதிப்பு எனக்கு ஏற்படுத்தலை, அது எனக்கு ஒரு பெரிதாகவும் தெரியவில்லை. ஆனால் நீங்கள் எப்போது உடுத்த உடை தருகின்றேன் என்பதாக சொன்னீர்களோ அன்றிலிருந்து வெப்பத்தினுடைய தாக்கத்தை உணர்ந்தேன், சிரமத்தில் ஆழ்ந்து விட்டேன் என்பதாக எழுதுகின்றார். அடுத்ததாக எழுதுகின்றார், அரசரே, குளிரை தாங்கும் போர்வை தருவதாக கூறினீர்கள். இதுவரை எப்படிப்பட்ட குளிரையும் தாங்கும் சக்தி பெற்ற நான் நீங்கள் செய்யும் உதவியை நாடினேன், எதிர்பார்த்தேன், ஆனால் குளிரை உணர்ந்தேன். இப்படி அனைத்து தேவைகளையும் எதிர்பார்ப்போடு நான் இருந்து கொண்டிருந்தேன். என்னை மர மரணத்தினுடைய விளிம்பிற்கு என்னை கொண்டு வந்து விட்டது இந்த தேவைகள் எல்லாம். நான் மரணம் அடைந்து விடுவேன். ஆனால் என்னை போன்ற ஒரு நிலைமை எந்த மனிதனுக்கும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக நான் என்ன செஞ்சேன், ஒரு லெட்டர் எழுதி வச்சிருந்தேன். அதாவது ஒரு மனிதன் படைப்பினங்களிடத்தில் எதிர்பார்ப்பதின் காரணத்தினால் அந்த மனிதனுடைய விளைவுகள் எப்படி எப்படியெல்லாம் இருக்கின்றது, அது மரணத்தினுடைய விளிம்பை சென்று அடையக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இப்படிப்பட்ட தேவைகளை எல்லாம் படைத்த இறைவனிடத்திலே கேட்டால் நமக்கு எல்லா விதமான பாதுகாப்புகளும் கிடைக்கும் என்பதை உணர்ந்தேன் என்பதாக கடைசியாக எழுதி முடிச்சிட்டார்.
கொஞ்ச நாள் கழித்து அரசருக்கு யாவும் வருது, இப்படி ஒரு வாக்கு கொடுத்திருந்தோமே என்பதாக. பணியாளர்களை உணவு மற்றும் உடை, கம்பளி இப்படி அனைத்தையுமே கொடுத்து அனுப்புகின்றார் அந்த மனிதருக்கு. பார்த்தால் அந்த மனிதர் இல்லை, கடிதம் மட்டும்தான் அந்த இடத்தில் என்ன செய்யப்பட்டது இருந்தது. இதை பார்த்து அந்த கடிதத்தில் உள்ளது எல்லாம் அறிந்த அந்த அரசர், நாம் இப்படி ஒரு தப்பு பண்ணிவிட்டோமே, ஒரு மனிதருடைய மரணத்திற்கு நாம் காரணமாகி விட்டோமே என்பதாக அந்த அரசர் என்ன செய்தாராம், மிகவும் வேதனை அடைந்தாராம். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், நமக்கு என்ன தேவைகளாக இருந்தாலும் அதை வல்ல இறைவனிடத்துல கேட்கணும். கேட்டால் நிச்சயமா அல்லாஹ் நமக்கு தருவான். படைப்பினங்களிடத்துல கேட்டு அதில் ஒரு ஏமாற்றம் அடைந்து அந்த எதிர்பார்ப்பு நம்மை ஒரு மனிதனை மரணத்தின் விளிம்பின் அளவிலும் கூட கொண்டு சேர்த்து விடும் என்பதைத்தான் இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் நாம் எதை கேட்டாலும் அந்த வல்ல இறைவனிடத்திலே கேட்டு அதனுடைய பலனை இந்த உலகிலும் நாளை மறுமையிலும் பெறுவதற்குண்டான பாக்கியமிக்க பாக்கியசாலியாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.